வணக்கம். இந்த கண்டென்ட் யாருக்கு பிக் டாபிக்கோ இல்லையோ, leo posters டீகோடிங் சார்ந்த எதிர்பார்ப்பில் இருந்த எல்லாருக்குமே பிக் டாபிக் தான். நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். leo படத்தோட அப்டேட் என்ன ப்ரோ அப்படின்ற கேள்வியை தான் நிறையா பேருங்க, குறிப்பாக விஜய் அவர்களோட ரசிகர்கள் தொடர்ந்து சமூக வலைதளத்தில் முன் வச்சுக்கிட்டே இருந்தாங்க. அதுலேயும் இந்த விக்ரம் படத்தில் நடித்தவங்களை எங்கன்னா பார்த்தா கூட அவங்ககிட்ட இதே கேள்வியை கேட்குறது, சார் leo படத்தோட அப்டேட் தானே இருக்கா, எல்சியூ கீழே இந்த படம் வருது அது இதுன்னு சொல்லிட்டு. இதில் சிக்கின ஒருத்தரே நம்ம நரேன் அவர்கள், பிஜாய்ன்ற கேரக்டர் பண்ணியிருப்பார்ல விக்ரம் படத்தில், அவர் தாங்க கைதில் வந்திருப்பார் பாருங்க. அவர் ஒரு விஷயம் ரிவீல் பண்ணியிருக்காப்புல, அதில் போக போக சொல்கிறேன் எல்சியூ சம்மந்தமாக. அதுக்கு முன்னாடி இந்த அப்டேட் கேட்டுட்டு இருந்த எல்லாருக்கும் இரட்டை அப்டேட்ஸை அப்படி அள்ளி தூக்கி தெளிச்சிருக்காப்புல நம்ம lokesh கனகராஜ் அவர்கள். இது ஆக்சுவலாக லாங்குவேஜ் வைஸாக பிரித்து அப்டேட் கொடுத்துருக்காங்க. தெலுங்கு ஆடியன்ஸ் இருக்காங்களே அவங்களுக்கு ஒரு அப்டேட்டு, கன்னடா ஆடியன்ஸ்க்கு ஒரு அப்டேட்னு ஒரு ஒரு நாளைக்கும் ஒவ்வொரு இண்டஸ்ட்ரி ரசிகர்கள் இருப்பாங்களே அவங்க சார்ந்த அப்டேட்டாக வந்துகிட்டு இருக்கீங்க. அந்த கணிப்புப்படி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நாளைக்கு தொடர்ந்து கூட அடுத்தடுத்த மொழிகள் சார்ந்து இந்த அப்டேட் ஒரு ஒரு போஸ்டராக வெளியே வந்து கடைசியில் தமிழ் சார்ந்த அப்டேட்டாக அல்டிமேட் அப்டேட்டாக அமையலாம். வெயிட் பண்ணி பார்க்கலாம். இப்போ வரைக்கும் வெளியாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா ரெண்டு அப்டேட்ஸுங்க. இதில் முதல்ல பார்த்துட்டு இருக்கீங்களா விஜய் அவர்கள் லுக்கு, இது keep calm and avoid the battle அப்படின்ற டெக்ஸ்ட்டுகளை ஏந்தி தான் இந்த ஒரு குறிப்பிட்ட அப்டேட்டை லோகி அவர்கள் வெளியிட்டிருக்காங்க. இது முழுக்க முழுக்க தெலுங்கு இண்டஸ்ட்ரி சார்ந்த அப்டேட்டு. leo தெலுங்கு போஸ்டர் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க இந்த எக்ஸ் தளத்தில் அவர் போட்ட இந்த பதிவு வாயிலா. எதிரே வழக்கம் போல லியோன்ற டைட்டிலுக்கு பக்கத்தில் ஃபயர் இமோஜியும் ஐஸ் இமோஜியும் வந்துருச்சு. ஆனால் இங்கே கவனித்தீர்களா, வெறும் ஐஸ் இமோஜி மட்டும்தான். ஸோ இந்த போஸ்டர் லுக் முழுக்க முழுக்க சாந்தமாக இருக்க மாதிரி தாங்க இருக்கு ஐஸ் இமோஜியோடு. அப்படியே கட் பண்ணி அடுத்து வந்தீங்கன்னா கன்னடா இண்டஸ்ட்ரி சார்ந்த ரசிகர்கள் இருப்பாங்களே அவங்களுக்காக leo கன்னடா போஸ்டருங்க. இது ஆக்சுவலாக மிரட்டி இருக்காங்க. இந்த போஸ்டரை விட ரெண்டாவது விட்ட போஸ்டர் இருக்கு பாருங்க, மிரட்டி இருக்காங்க தான் சொல்லணும். ஒரு துப்பாக்கியை வச்சுக்கிட்டு அதில் கிளியர் கட்டாக ஒர்க் பண்ணியிருக்காங்க பாருங்க. யார் இது டிசைன் பண்ணான்னு தெரியல. அதுவும் பசில் கேம் மாதிரி கொடுத்துருக்காங்க, முடிஞ்சா நீங்கள் கண்டுபிடிங்க அப்படின்ற மாதிரி. படத்தில் முக்கியமான காட்சி ஏதோ ஒன்று இருக்கு போல இருக்குங்க, அதை வச்சு இந்த துப்பாக்கிக்குள்ளே அந்த காட்சி வரா மாதிரி இவங்க டிசைன் பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குது டிசைன். அதுக்கு மேலே உள்ள பாராட்டுகளை பதிவு பண்ணிக்கலாம். Keep calm and plot your escape அப்படின்ற டெக்ஸ்ட்டுகளை ஏந்தி தான் இந்த ஒரு குறிப்பிட்ட பதிவு அமைஞ்சிருக்கு. இதில் ஃபயர் ஐஸ் அப்படி எந்த இமோஜியும் கிடையாது இந்த டெக்ஸ்ட்டுக்கு பக்கத்தில். ஆனால் லியோன்ற டைட்டிலுக்கு பக்கத்தில் வழக்கம் போல் ஃபயரும் ஐஸும் வந்துடுது. எதுக்காக இந்த ஃபயர் ஐஸ் இமோஜியை பற்றி நான் இவ்வளோ தூரம் அழுத்தம் திருத்தமாக ஒரு வாட்டி சொல்கிறேன்றது நம்மளோட முந்தைய leo டீகோடிங் பார்த்துருப்பீங்களா வீடியோஸ், அவங்களுக்கு கண்டிப்பாக புரியும். திரும்ப நான் சொல்ல விரும்பல. ரைட்டு, நம்ம லோக்கி அவர்கள் இந்த ரெண்டு அப்டேட்ஸையும் விடுறதுக்கு முன்னாடியே ஒரு விஷயத்தை தெளிவு பெற சொல்லிட்டாருங்க. அதாவது நாங்கள் படம் ரிலீஸ் ஆகிற வரைக்கும் அப்டேட்ஸ் தொடர்ந்து விடலான் இருக்கோம், இதோ இப்போ ஆரம்பிச்சிருச்சிங்க, இதுக்கப்புறம் தொடர்ந்து அப்டேட்ஸ் வரும் அப்படின்னு சொன்னார். சொன்ன கையோடு தான் இந்த ரெண்டு அப்டேட்ஸையும் வெளியிட்டிருக்காரு போஸ்டர் வடிவில். அந்த ரெண்டு போஸ்டர் சொன்ன பார்த்தீங்களா, தெலுங்கு அண்ட் கன்னடாவுக்கு சார்ந்து. இதுதான் தெலுங்கு ரசிகர்களுக்கான leo poster. ஆக்சுவலாக விஜய் அவர்கள் ரசிகர்களை பொறுத்த வரைக்கும் தெலுங்கு கன்னடா ஹிந்திலாம் பிரிக்க முடியாது. விஜய் ரசிகர்கள்லாம் விஜய் ரசிகர்கள் தான், அந்த மைண்ட் செட்டில் தான் இருப்பீங்க. நீங்கள் அப்டேட் ட்ராவல் பண்ணுங்க.
இந்த போஸ்டர் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கா, இல்லை கன்னட சினிமா ரசிகர்கள் சார்ந்து இந்த leo poster விடப்பட்டிருக்குல இது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கா? ஆக்சுவலாக என்னோட சாய்ஸ் இதுதான். இல்லை நீங்கள் எந்த சாய்ஸ்ன்றதை கீழே கமெண்ட் பாக்ஸை கமெண்ட்டாக லீவ் பண்ணுங்க. ரைட்டு, முதல்ல இப்போ நம்ம இந்த தெலுங்கு போஸ்டர் இருக்குல்ல, அதை ஃப்ரேம் பை ஃப்ரேமாக டீகோட் பண்ணலாம். வீடியோ ஃப்ரேமில் சொல்லலை, ஃபோட்டோ ஃப்ரேமில் சொல்கிறேன். ஓகே, இந்த போஸ்டரை நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா லோக்கி அவர்கள் ட்வீட் போட்டிருந்தார் பார்த்தீங்கன்னா சில டெக்ஸ்ட்டு அது அப்படியே உள்ளே வந்திருக்கும். Keep calm and avoid the battle. இதுக்கு என்ன தமிழாக்கம்னா அமைதியாக இரு, போற புறந்தள்ளு அப்படின்னு அர்த்தம். போர்கண்ட சிங்கம் அந்த பாடல் வரிகள் இருக்குல்ல, லிட்டரலாக அதை நம்மளுக்கு நினைவுபடுத்துகிற மாதிரி தான் இந்த ஒரு ஆங்கில டெக்ஸ்ட் நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. முடிஞ்ச வரைக்கும் அமைதியாக இரு, போரை அவாய்ட் பண்ண பார்த்துக்கிட்டே இரு. இவரை அவாய்ட் பண்ணலாம், ஆனால் போர் தேடி வந்துச்சுன்னா இதுதான் மக்களை நம்ம புரிஞ்சுக்கணும். ஆக்சுவலாக இந்த ஒரு கோட்டை பார்க்குறப்ப எனக்கு ஒரு நபர் நினைவுக்கு வர்றாருங்க. அவர் பேர் சன் ஜூன்னு சொல்லுவாங்க. புகழ்பெற்ற சீன முன்னோடி. இவர் ஆக்சுவலாக அந்த ஆர்ட் ஆஃப் வார் இருக்குல்ல, இதை ஏற்றினவர் இந்த நபர் தான். ஐந்தாம் நூற்றாண்டு காலகட்டத்தை சேர்ந்தவராக கருதப்படுறவர். கிறிஸ்து பிறக்கிறதுக்கு முன்னாடிங்க அந்த காலகட்டத்தை சேர்ந்தவராக கருதப்படுறவர். இவர் பல விஷயங்கள் இந்த வாரை பற்றி சொல்லியிருப்பாப்புல. இதுல மிக முக்கியமானதா இதுவும் பார்க்கப்படும். ஸோ நம்ம லோக்கி அவர்கள் அங்கிருந்து இந்த கோட்டை எடுத்திருப்பாரான்னு தெரியல, பட் கோட் அருமையா இருக்குங்க, அதில் மாற்று கருத்தே இல்லை. பிரச்சனையே வேணாம் வேணாம்னு ஒதுங்குற ஒருத்தங்கிட்ட பிரச்சனை தேடி வந்துச்சுன்னா எப்படி இருக்கும்? அந்த நபர் முன்னாடி வாழ்ந்த காலத்துல பெரிய பிரச்சனை கொடுக்குறவரா இருந்தால் எப்படி இருக்கும்? லியோட ஒன்லைன் சொல்றதா இருந்தால் மேபி இப்படிதான் இருக்கலாம் போல இருக்கு, ஜஸ்ட் அசம்ஷன் மட்டும்தான். இதே போஸ்டருக்கு மத்தியில பார்த்தீங்கன்னா எங்க பார்த்தாலும் மரங்கள், பனி சூழ்ந்த இடம், ஃபுல்லா ஸ்னோ தான். நடுவில் விஜய் அவர்கள் பதட்டமா ஓடி வர மாதிரி இருக்கும் ஒரு காட்சி. இதே போஸ்டர்ல சொல்ற, வேற கிடையாது. இது பதட்டமா ஓடி வராருன்னா எதுக்காக? இது ஆக்சுவலாக ஹிஸ்ட்ரி ஆஃப் வயலன்ஸ் படத்தோட கதையை நம்ம முன்னாடியே பார்த்துருக்கோம். ஒரு வீடியோவை தனியாக கொடுத்துருக்கேன், டைம் இருக்கிறோம் நம்ம சேனலில் பாருங்க. அவ்வளோ சூப்பரான படம். நான் பார்த்து பிரமிச்ச படங்கள்ல அந்த ஒரு படமாக சொல்லலாம். ரொம்ப சட்டிலான மேக்கிங், ஆனால் செம்மையாக இருக்கும் படம். கூஸ் பம் மூமெண்ட்டாக இருக்கும் ஒரு சில சீக்வன்ஸ்லாம். அதில் என்ன ஆகுனா, ஹீரோ சைலண்ட்டாக ஒரு ரெஸ்டாரண்ட்டாக நடத்திக்கிட்டு இருப்பாப்புல. அப்போ இவர் இங்கே தான் இருக்காருன்னு தெரிஞ்சுக்கிட்டு வில்லன் கேங்கு வரும். அந்த கேங் என்ன பண்ணும், இவர் அப்படியே நோட்டம் விட்டுட்டு இருக்கும். நீ தான் அது, நீ தான் அதுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கும். நான் அவன் கிடையாதுன்னு ஹீரோ மறுத்துக்கிட்டே இருப்பாரு. நான் அமைதியான வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்க ஒருத்தன் தான், நான் அந்த கேங்ஸ்டர்லாம் கிடையாதுன்னு தொடர்ந்து மறுத்துட்டே இருப்பாப்புல. ஒரு இடத்துல பொறுமையாக இருந்த அந்த வில்லன் கேங் என்ன பண்ணும், அந்த ரெஸ்டாரண்ட் வாசல் அப்படி கார் எடுத்துட்டு வரும். இதை ரெஸ்டாரண்ட்டுக்குள்ள இருந்து அந்த ஹீரோ பார்த்துருவாப்புல. பார்த்துட்டு என்ன இங்கே வந்து நிற்கிறான்ட்டு அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக முன்னாடி மூவ் பண்ணி போகும்போது அந்த கார் அங்கேருந்து கிளம்பிடும். அந்த ஹீரோ என்ன நினச்சிருவாரு, ஆஹா நம்ம குடும்பத்தை தேடி தான் போறானுங்க போல இருக்கு, நாம ஒரு வேளை லேட்டாக வீட்டுக்கு போயிட்டா இவன் நம்ம குடும்பத்தையே தூக்கிடாம போல இருக்குன்னு சொல்லிட்டு அந்த கடையிலிருந்து திபு திபு திபுன்னு ஓடுவாப்புலங்க. ஒரு பர்டிகுலர் சீக்வன்ஸ்ல, முக்கியமான சீக்வன்ஸ் அது. ஆக்சுவலாக அங்கே தான் ஹீரோவோட டிரான்ஸ்ஃபர்மேஷன் வரும், அப்பேற்பட்ட சீக்வன்ஸ் அது. ஒரு ஓடி போயிட்டு பார்த்தா வீட்டுக்குள்ள ஒய்ஃப் இருப்பாங்க, குழந்தைங்களா இருக்கும், எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கும். அப்பா நல்ல வேளை அவங்க வரல, ஆனால் வர வாய்ப்பு இருக்கான்ற மாதிரி ரெடி ஆகிட்டு இருப்பாங்க. கரெக்டாக நினச்ச மாதிரியே வீட்டு வாசல்ல கார் வந்து நிற்கும். அதுக்கப்புறம் தான் அவங்க ஒரு ஆக்ஷன் பிளாக் ஒன்று நடக்கும் பாருங்க, வெறித்தனமாக இருக்கும். ஸோ இந்த ஒரு சீக்வன்ஸ் இருக்குல்ல, இது அந்த படத்தோடு கனெக்ட் பண்ணி பார்க்குறப்ப அந்த முக்கியமான டிரான்ஸ்ஃபர்மேஷன் சீனோடு கனெக்ட் ஆகுது. பார்க்கலாம் ஹிஸ்ட்ரி ஆஃப் வயலன்ஸ் படத்தோட தழுவலா மேபி leo இருக்கான்னு சொல்லிட்டு. சரியான ஷாட் இல்லைங்க.
போஸ்டரோட ஃபர்ஸ்ட் ஹாஃபே இந்த ஷாட்டு தான். ஏதோ ஆழ்ந்த யோசனையில் இருக்க மாதிரியே இருக்கும். திரும்ப போகலாமா வேணாமா அந்த ஜோனுக்குள்ள, இல்லை நம்ம இந்த நேரத்தில் வீரத்தை காமிக்கிறோன்ட்டு போயிட்டு கடைசியில் அது நம்ம குடும்பம் சார்ந்த ஒரு பேக் ஃபயர் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது? இது போல் பல விஷயங்களை அசம்ஷனாக நம்ம முன்வைக்க முடியும். ஆனால் லோக்கி ஒரு விஷயத்தை சாதாரணமாக ஃப்ரேமுகளை கொண்டு வர மாட்டார். ஒரு ஆப்ஜெக்டே சொல்கிறேன், விக்ரம் படத்துல அந்த கழுத்தில் கட்டுற சங்கிலி இருக்கு, அதுக்கு ஒரு கேரக்டராக கொடுத்து அழகு பார்த்தவருங்க, படம் ஃபுல்லாக ட்ராவல் ஆகிற மாதிரி. அப்போ இப்பேற்பட்ட லுக்குக்கெல்லாம் அவர் படத்தில் என்னென்ன யோசிச்சு வச்சிருக்காரோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அண்ட் இதே போஸ்டரில் இந்த இடத்த எத்தனை பேர் கவனிச்சிங்கன்னு தெரியல, விஜய் அவர்களோட கையில் ஒரு மார்க் இருக்குங்க. அதாவது ரொம்ப பழைய தழும்பு மாதிரிலாம் தெரியாது, கொஞ்ச நாள் மட்டும் ஆனால் எப்படி இருக்கும், ஒரு காயம் ஏற்பட்டு அது மறைஞ்சிட்டு வர்றது, லிட்டரலாக அது மாதிரி ஒரு சின்ன தழும்பை காட்டுவாங்க. ஸோ இந்த தழும்பு ஏற்படுதுன்னா இதுக்கு என்ன காரணம்? இதுக்கான காரணமும் படத்தில் வெயிட்டாக இருந்துச்சுன்னா ஒரு சின்ன கீறலுக்கு இதெல்லாம் செய்வான்ப்பா. நம்ம அந்த ஜான் விக்ல பார்த்துருப்போம் பாருங்க, ஒரு நாய்க்குட்டி அவங்களோட ஒய்ஃப் கொடுத்தது அது இல்லைன்னு தெரிஞ்சதும் ஹீரோ எந்த அளவு வெறி கொண்டு இருந்து அதுக்கப்புறம் ஒரு ஒரு பார்ட்டாக வந்து ஒட்டுமொத்தமாக நாலு பார்ட் வரைக்கும் வந்துச்சு பாருங்க அந்த சின்ன பிளாட்டை வச்சுக்கிட்டு. இது போல இந்த சின்ன கீறலுக்கு பின்னாடி படத்தில் ஏன்னா பேக் ஸ்டோரி இருக்கான்ட்டு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஏன்னா லோக்கி படம் சாதாரணமாக ஒரு ஃப்ரேமை கடந்து போயிட முடியாது. ஆக்சுவலாக ஒரு ஐஸ் ஃபயரான தருணமாக இந்த ஒரு ஃபோட்டோஸை பார்க்க முடியுதுங்க. ரொம்ப சாந்தமாக சிரிச்சுக்கிட்டு விஜய் அவர்கள் நிற்கிறது. இது ஆக்சுவலாக முன்னாடியே வெளியே இருந்துச்சு, நிறைய பேரும் பார்த்துருப்பீங்க நம்புறேன். ஆனால் போஸ்டரில் பார்க்குறப்ப தான் இப்போ கனெக்ட் ஆகுது, ஓ அந்த பிக்கு இந்த பிக்கான்னு சொல்லிட்டு. எப்படி சாந்தமாக இருக்க ஒரு முகம் இந்த போஸ்டரில் கொஞ்சமாக கோபம் அடைஞ்சு எது யோசிக்கிற மாதிரி காமிச்சிருக்காங்க. ஸோ பார்க்கலாம், ஒரு ஐஸ் ஃபயராக மாறுது அப்படின்னா அது படத்தில் எப்பேற்பட்ட டிரான்ஸ்ஃபர்மேஷன் சீக்வன்ஸாக இருக்கும்னு சொல்லிட்டு. தெலுங்கு போஸ்டரை பார்த்து முடிச்சிட்டோமா, அடுத்து கன்னடா போஸ்டர் ஃபுல்லாக டிகோட் பண்ணலாமே. செம இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சுங்க இந்த பசில் ஓப்பன் பண்ணும்போது. இந்த போஸ்டரை பார்த்து சில பேர் குழம்புனது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது எல்சியூன்னு கன்ஃபார்மே பண்ணிட்டாங்க, கண்டிப்பாக lokesh சினிமாட்டிக் யூனிவர்ஸ்ல படம் வருதுன்ட்டு கன்ஃபார்மே பண்ணிட்டாங்க. எதை வச்சுன்னு கேட்குறீங்களா? இந்த துப்பாக்கி இருக்குல்லங்க, இதுக்கு இந்த இடம் இங்கே சரியா தெரியல, அப்படியே அங்கே பாருங்க ஜூம் பண்ணி காமிக்கிறோம். அந்த இடத்துல மார்க் சிக்ஸ் எம்ஏஆர்கே அப்புறம் இந்த ஃபைவ் ரோமன் லெட்டர் அப்புறம் ஒன் ரோமன் லெட்டர் நின்றுருக்கும். ஆக்சுவலாக நான் கூட கரெக்டாக சொல்கிறேன்னு தெரியல, அது சிக்ஸா ஃபோரான்னு சொல்லிட்டு, ஏன்னா அது மிரர் இமேஜ் மாதிரி காமிச்சிருப்பாங்க தலைகீழா. மார்க் சிக்ஸ் அப்படின்றத விக்ரம் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டாங்க சில பேர். அதை பார்த்து ஓ விக்ரம் டெக்ஸ்ட் பிஸ்டல்லையே பேரை போட்டாங்க, கண்டிப்பாக எல்சியூ கீழே தான் படம் வருதுன்னு இந்த சில டெக்ஸ்ட்டை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு எல்சியூன்னு கன்ஃபார்மே பண்ணிட்டாங்க. படம் எனக்கும் கிட்டத்தட்ட எல்சியூல வரும்ன்ற டச் தான் இருக்கு, பேரலல் யூனிவர்ஸ் மாதிரி இருக்கலாம் தான் தோணுது. ஆனால் அதுக்காக பார்க்குற எல்லாத்தையும் வச்சு நம்ம எல்சியூன்னு சொல்லிடக்கூடாதுல்ல, அதுக்காக தான் இந்த ஒரு விளக்கத்தை கொடுக்குறாங்க. அது விக்ரம் கிடையாது, மார்க். இதுக்கு முன்னாடி நம்ம தெலுங்கு போஸ்டர்ல சில டெக்ஸ்ட்டை பார்த்துருந்தோம்ல, அதே சாயல்ல கன்னடா போஸ்டர்லையும் சில டெக்ஸ்ட் வருதுங்க. என்னென்னா keep calm and plot your escape அப்படின்னு சொல்லிட்டு, அமைதியாவே இரு, அமைதியா இரு, தப்பிக்க திட்டம் போடு அப்படின்றாங்க. புரியுது, பாஷா பாய் மாதிரி தான் ஒரு ஒரு டெக்ஸ்ட்டை உள்ள வந்துகிட்டு இருக்கு. உனக்கு எல்லாமே தெரியும், ஆனா இவனுங்கிட்ட தெரியாத மாதிரியே காமிச்சிக்கும். ஒருவேளை உனக்கு இதெல்லாம் தெரியும், நான் உங்களுக்கு உன்னோட ஃபிளாஷ்பேக் தெரிஞ்சிச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் உன்னோட நிம்மதி இழந்துரும். ஸோ இதுக்காக அமைதியா இரு, இவனுங்கிட்ட இருந்து சேஃபா தப்பிக்க என்ன பண்றது, இது சார்ந்து திட்டம் போடுன்னு தான் இந்த டெக்ஸ்ட்டை நம்ம புரிஞ்சிக்க முடியுது. ஸோ இதுலயே இந்த படத்தோட ப்ரொட்டகனிஸ்ட் கேரக்டர் இருக்குல்ல, அதோட டிசைன் எப்படி இருக்கலான்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இது அல்டிமேட் ஒர்க்குங்க.
துப்பாக்கியோட மையப்பகுதி இது. இதில் விஜய் அவர்களோட ஒரு தோற்றம். இதுல எவ்வளோ டீட்டெயிலிங்க உள்ள. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு சீக்வன்ஸ் நடந்துட்டு இருக்கும். இங்கே ஒன்று, பின்னாடி ஒன்று, இங்கே ஒன்றுன்னு அங்கங்கே பேக்ரவுண்டில் நடக்கிற சீக்வன்ஸ்லாம் இருக்கு பாருங்க, அதை அப்படியே உள்ளே கொண்டு வந்திருக்காங்க. இதை டிசைன் பண்ணவங்களே ராசா வேற லெவலில் பண்ணியிருக்கீங்க. யாருக்காகவோ இல்லைனா எதுக்காகவோ விஜய் அவர்கள் கண்ணீர் வடிக்கிற மாதிரி இந்த ஒரு சீக்வன்ஸ் இருக்கு. படத்தில் டிரான்ஸ்ஃபர்மேஷன் சீன் ஒன்று வருது அப்படின்னா இது பிரைமரியான சீனாக இருக்கலாம் போல இருக்குங்க. ஏன்னா இதே டச்சை நம்ம மாஸ்டர் படத்தில் பார்த்துருந்தோம். அதாவது பெருசாக வம்பு தும்புக்கு போகாமல் அவரோட வேலை உண்டுன்னு இருப்பார், தூக்கி அவரை சிறைக்குள்ளே உட்கார வச்சிருவாங்க. அப்போ அந்த சாகரத்துக்கு முன்னாடி அந்த பையன் எழுதின கடிதம் ஒன்று கையில் கிடைக்கும். அதை பார்த்து அவர் அழுதுகிட்டு இருப்பாரு. அப்போ அந்த ரவுடி கேங் வரும். அந்த லெட்டரை கிழிச்சதுமே கடுப்பாகி எல்லாரும் போட்டு வெளுவனு வெளுக்க ஆரம்பிப்பாப்புல. இந்த சீக்வன்ஸ் மட்டும் அமர்ந்திருப்பார் பார்த்தீங்களா அழுதபடியே. அதை தாங்க நினைவுபடுத்துற மாதிரி இந்த ஒரு ஃப்ரேம் இருக்கு. ஏன்னா அந்த படத்துக்கு டைரக்டரும் நம்ம லோகி அவர்கள் தான். கண்களில் கண்ணீரை வர்ற அளவுக்கு அங்கே ஏதோ ஒன்று நடந்திருக்கு. ஒன்று, இவருக்கு ரொம்ப நெருக்கமான ஒருத்தவங்களை எதிரி கேங் போட்டு தள்ளியிருக்கலாம். அப்படி இல்லைன்னா உண்மை தெரிஞ்சு போயிடுச்சு நம்ம யாருன்ட்டு அப்படின்ற அதிருப்தியில இவருங்க அமர்ந்திருக்கலாம். இதுவே எதை வச்சு சொல்றேன்னா, அந்த இதே ஹிஸ்டரி ஆஃப் வயலன்ஸ் படத்துல ஒரு சீக்வன்ஸ் ஒன்று வருங்க. அவரு தனக்கு சண்டைலாம் தெரியாது, சாதாரண மனுஷன் அப்படின்னு தான் எல்லாருக்கும் ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு இருப்பாரு அந்த ஹீரோ கேரக்டர். ஒரு இடத்துல அந்த ரெஸ்டாரண்ட்குள்ள ஒரு பொண்ணுகிட்ட ஒருத்தன் மிஸ்பிஹேவ் பண்ணுவான். அப்ப அவங்கள போட்டு வெளுவருன்னு வெளுத்து ஆளை காலியாக பண்ணிடுவாப்புல. இது போல விஷயங்கள்லாம் நடக்கும். ஸோ இந்த சீக்வன்ஸ் இங்க வருதுன்னா மேபி அந்த சீக்வன்ஸா இது இருக்கலாம்னு நினைக்கிறேன். அப்படி அந்த படத்துல வந்த இந்த காட்சியில வராம போயிடுச்சுன்னா இவருக்கு நெருக்கமான ஒருத்தவங்களை போட்டிருக்காங்கன்னு அர்த்தம். ஆஹ் த்ரிஷா அவர்களை இருக்கலாம்னு உங்க சந்தேகம் வரலாம். ஆனா லோக்கி அவர்கள் ஒரு கல்லூரி நிகழ்ச்சியில பேசுறப்ப தெளிவா சொல்லிட்டாப்புல, அதாவது த்ரிஷாக்கு எதுவுமே ஆகாது பயப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. பார்க்கலாம். ஏன்னா அந்த ஹிஸ்டரி ஆஃப் வயலன்ஸ் படத்துலையும் ஹீரோயினுக்கு எதுவும் ஆகாது. இது அல்டிமேட் ஒர்க்குங்க. இதுவும் இந்த துப்பாக்கியோட கைப்பிடி வருதுல்ல, அங்கே பார்த்தீங்கன்னா ஒருத்தரை கீழே சாகடிச்சு போட்டிருக்காங்க. காலை வச்சு எப்படிப்பா முடிவு பண்ணுறேன்னு கேட்காதீங்க. அப்படியே கீழே கொஞ்சமாக வந்தீங்கன்னா ரத்தம் தெரிச்சிருக்கும், ரத்தம் அப்படியே வழிஞ்சு ஓடிக்கிட்டு இருக்கும். அதை அப்படியே ஒர்க் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ ஒருத்தர் படுத்திருக்காரு, கீழே ரத்தம் ஓடுதுன்னா கண்டிப்பாக அந்த நபரை கொன்றிருக்காங்கன்னு அர்த்தம். இந்த நபரை கொலை பண்ணதுனாலேயே தன்னோட அடையாளம் வெளியே வந்துருச்சோ அப்படின்ற ஒரு நினப்புல விஜய் அவர்கள் அப்படி அமர்ந்திருக்கலாம். ஸோ முன்னாடி சொன்னல த்ரிஷா அவர்களுக்கு ஒன்றுமே ஆகாமல் இருந்திருக்கலாம்னு, அது வேணா இங்கே கனெக்ட் ஆகுதுங்க. அதை லோக்கி அவர்களோட விஷயம் பயங்கரமாக யோசிச்சிருக்காப்புல. இந்த கிரைம் ஸ்பாட்னு சொல்லுவாங்க, எங்கேயாவது குற்றம் நடக்குது அப்படின்னா அந்த இடத்துல, இந்த கொலை மாதிரி சொல்கிறேன், அந்த இடத்துல போலீஸார் என்ன பண்ணுவாங்க, எல்லோ கலரில் ஒரு பேண்டு மாதிரி ஒன்று சுற்றி போடுவாங்க, டு not கிராஸ்னு சொல்லிட்டு. பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன், நிறைய ஹாலிவுட் படங்கள்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன், நம்ம ஊர்லேயே பார்த்துருப்பீங்க. டு நாட்னு சொல்லிட்டு இங்கே ரெண்டு வார்த்தைகள் வரும், கிராஸ்ன்னு இங்கே இருக்காது, டாப்பில் கொடுத்துருப்பாங்க. அதாவது அபாய எல்லை இருக்குல்ல, டு not cross, இந்த பக்கம் தாண்டி வந்துடாத, இது மோசமானதுன்ற மாதிரி தான் ஒரு ப்ரொஜெக்ஷனை நம்மளுக்கு ஏற்படுத்துகிற மாதிரி இந்த டெக்ஸ்ட் அமைஞ்சிருக்கு. அடுத்து இந்த ஒரு ஃப்ரேமுங்க, இதில் சரியான ஒர்க்கு. எனக்கு தெரிஞ்சு இந்த போஸ்டரில் பயங்கரமான ஒர்க்கே இந்த இடம் தான் சொல்லுவேன். இந்த ஃபாரன்சிக் டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்தவங்க இருப்பாங்களே, அவங்கெல்லாம் வந்து அங்கே அந்த கொலை நடந்தது சார்ந்து பதிவுகளை எடுத்துக்கிட்டு இருப்பாங்க. இந்த தடயங்களை சேகரிக்கிறது, கூடவே ஃபோட்டோகிராஃப்ஸ்லாம் எடுத்துக்கிட்டு இருப்பாங்க. இது எல்லாமே அங்கே நடந்துக்கிட்டு இருக்கும். ஒரு விஷயம் நல்லா யோசிச்சு பாருங்க, கேங்ஸ்டர் வேர்ல்டில் இது போல என்ன கொலைகளை நடக்குது அப்படின்னா அங்கே ஸ்பாட்டில் ஒருத்தர் இருக்காங்கன்னா அவரை விசாரணைக்கு உட்படுத்த மாட்டாங்க, அங்கே அதிகாரிகள் வரவும் மாட்டாங்க, இவங்களுக்குள்ளேயே முடிஞ்சது கேங்ஸ்டர்ஸ்குள்ளேயே. அதே சாமானிய ஒருத்தர் ஒரு ஸ்பாட்டில் இருந்து அங்கே ஒரு கிரைம் சீன் உருவாகுது அப்படின்னா அப்போ கண்டிப்பாக அதிகாரிகள் வருவாங்க, இந்த ஃபாரன்சிக் டிபார்ட்மெண்ட் சேர்ந்தவங்க எல்லா வேலையும் பார்ப்பாங்களே. அந்த ஸ்பாட்டில் விஜய் அவர்கள் இருக்கார் அப்படின்னா அவர் அது வரைக்கும் தன்னை சாமானியனதை எல்லாருக்கிட்ட காமிச்சிக்கிட்டு இருக்காருன்னு அர்த்தம். ஸோ இந்த சீக்வன்ஸ் நாம புரிஞ்சுக்கிறது இது ஒன்று தான். ஸோ ரெண்டு போஸ்டர்ஸையும் டீகோட் பண்ணிட்டு என்னால் முடிஞ்ச அளவுக்கு என்னோட சிற்றறிவுக்கு எத்தனை வகையில் நான் பண்ணியிருக்கேன். எனக்கு பிடிபடாத பல விஷயங்கள் மேபி உங்களுக்கு பிடிபட்டிருக்கலாம். அது என்னன்றதை கீழே கமெண்ட் பாக்ஸை கமெண்ட்டாக கரெக்டாக போட்டிங்கன்னா நானும் தெரிஞ்சுப்பேன், leo ஃபேன்ஸ் நிறைய பேரும் தெரிஞ்சுப்பாங்க. இந்த போஸ்டர்ஸோட சுருக்கம் பார்த்தீங்கன்னா பழி வாங்க தயாராகிற மாதிரி தான் லிட்டரலாக புரிஞ்சிக்க முடியுது. அப்படி இல்லைன்னா நம்மளை பற்றின உண்மை வெளியே வந்துருச்சு அப்படின்னு அதிர்ச்சி ஆகிற மாதிரி நம்ம புரிஞ்சுக்கலாம். இதில் நீங்கள் எந்த சைடுன்றதையும் கமெண்ட் பாக்ஸை கமெண்ட்டாக லீவ் பண்ணுங்க. ஜஸ்ட் அசம்ஷன்ஸை முன்வைப்போம், படம் வர்றப்ப பார்த்துலாம் எந்த அசம்ஷன் பழிக்குதுன்னு சொல்லிட்டு. இவர் தாங்க இப்போ the most wanted கைதி. என்ன எக்ஸ்பெக்டேஷனு இந்த படத்துக்கு leo க்கு. தமிழ் சினிமா இது போல ஒரு படத்தை கண்டிப்பாக பார்த்துருக்க போகிறதோ இல்லை, வசூல் வேட்டையில் மற்ற படங்கள் எல்லாத்தையும் தூக்கி சாப்பிட்றோம், இந்த படத்துக்கிட்ட வர முடியாதுன்ற மாதிரி தான் மிகப்பெரிய எதிர்பார்ப்புங்க. ஒரு பக்கம் விஜய் அவர்கள், ஒரு பக்கம் லோக்கி அவர்கள், இன்னொரு பக்கம் அனிருத் அவர்கள். இந்த மூன்று பேர் இணைஞ்ச கூட்டணி இருக்குல்ல, இந்த கூட்டணி தான் சொல்கிறேன். ஸோ இதனாலேயே நிறைய ப்ரொடியூசர்ஸ் வலை வீசி பார்க்குறாங்க இந்த மனுஷனுக்கு, சிக்க மாட்டாரு பெருசா. ஆனால் லோக்கியை கொண்டாடுறாங்க ரசிகர்கள். இந்த மீமை கூட ரசிகர்கள் போட்டது தான். ஐயா உங்ககிட்ட அப்டேட்னு கேட்டோம் ஐயா, அந்த ஒரு வார்த்தைக்காக தொடர்ந்து ஒரு ஒரு நாளைக்கு அப்டேட்டாக கொடுத்துக்கிட்டு இருக்கீங்கன்னு லோக்கியை வாழ்த்தி தள்ளுறாங்க. அப்டேட்ஸ் வர்ற படம் சார்ந்து இருக்க ரசிகர்கள் ரைட்டு என்ஜாய் பண்ணுறாங்க. ஆனால் ஒரு சில படங்களுக்கு அப்டேட் எப்போ வரும்னு வெயிட் பண்ணுறோம், வரமாட்டேதே. leo படத்துக்கு ஏற்கனவே எதிர்பார்ப்பு பயங்கரமாக இருக்குது. இதில் கூடுதல் எதிர்பார்ப்பு இன்னொன்று சேர்ந்துருக்கிறது பார்த்தீங்கன்னா, விஜய் அவர்கள் இந்த அரசியல் பிரவேசம் மேற்கொள்வதற்காக தற்காலிகமாக சினிமாவுக்கு முழுக்கு போட வாய்ப்பு இருக்கிறத ஒரு டாக் பெருசாக போயிட்டு இருக்கு. இப்போ வரைக்கும் யாரும் உறுதிப்படுத்தல, ஒரு டாக் மட்டும் பெருசாக போயிட்டு இருக்கு. ஒருவேளை அப்படி ஒரு டாக் மட்டும் உண்மையாக இருக்கும் பட்சத்தில் இந்த படம் அண்ட் இதுக்கப்புறம் இந்த வெங்கட் பிரபு அவர்கள் இருவச்சர் படம் பண்றாருல, இந்த ரெண்டு படத்தோடு அவர் தற்காலிக முழுக்கு சினிமாக்கு போற்றுவாரோ அப்படின்ற ஐயம் விஜய் ரசிகர்கள் மத்தியில் இருக்கு. ஸோ இதனாலேயே இந்த படங்களுக்கான எதிர்பார்ப்பு பிச்சுக்கிட்டு இருக்குங்க. leo போஸ்டர்ஸை பற்றி ஃபுல்லாக பார்த்துட்டோமா? அடுத்தபடியா நம்ம விஜய் அவர்கள் ஒரு விஷயம் சொல்லியிருக்காப்புல, நரேன் அவர்கள், நடிகர் நரேன் அவர்கள், அதை பற்றி உங்ககிட்ட சொல்லிடுறேன்னு. lokesh கிட்ட நான் இதை பற்றி கேட்டேன், leo படத்தை பற்றி கேட்டேன். அப்புறம் என்ன சொன்னார், சார் நீங்கள் இன்னொரு யூனிவர்ஸில் இருக்கீங்க சார் அப்படின்னு சொன்னார். இந்த விஷயத்தை அவர் சொல்லியிருக்காருங்க. நாம் சில மாதங்களுக்கு முன்னாடியே சொல்லியிருந்தோம், மேபி இது தனித்தனி யூனிவர்ஸாக இருக்கலாம். ஏன்னா விக்ரம் படத்தோட டைட்டில் அனௌன்ஸ்மெண்ட் வீடியோ இருக்குல்ல, அதோட மேக்கிங்கும் இந்த leo படத்தோட அனௌன்ஸ்மெண்ட் வீடியோ இருக்கு பாருங்க, அதோட மேக்கிங்கும் ஒரே மாதிரி இருந்துச்சு. ஃப்ரேம் பை ஃப்ரேம் ஒரே மாதிரி இருந்துச்சு. அதை நாமளே டீகோட் பண்ணி ரெண்டுத்தையும் ஒப்பிட்டு காமிச்சிருந்தோம். அதையும் இப்போ நம்ம நரேன் அவர்கள் சொல்ற இந்த விஷயங்களே கனெக்ட் பண்ணி பார்த்தா ரெண்டும் வெவ்வேறு யூனிவர்ஸ் போல இருக்கேன்ட்டு நமக்கே ஒரு ஐயம் எழுதுங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம், இப்போ உறுதிப்படுத்த வேண்டாம். ஸோ நான் ஏதோ ஒரு யூனிவர்ஸில் பத்திரமா இருக்கேன்னு மட்டும் எனக்கு தெரியுதுங்க அப்படின்னு இவர் சொல்லி முடிச்சிருக்காரு. என் அன்பார்ந்த leo ரசிகர்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் எதிர்பார்க்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். leo சென்சாருக்கு போவோம் பார்த்தீங்களா, அப்போ எத்தனை கட்டு விடுமோன்னு தெரியலங்க.
எதுக்காக சொல்றேன்னா, ஒன்று கட்டு விழுந்து அந்த சீக்வன்ஸை மொத்தமாக தூக்குவாங்க. அப்படி இல்லைன்னா சென்சார் போர்டு கொடுக்குற அந்த சர்டிஃபிகேட் இருக்குல்ல, அதை வச்சு தான் படம் ஃபுல்லாக ரிலீஸ்க்கு வரும், கட்டு பெருசாக இல்லாமல் இருக்கும். ஆனால் ஃபேமிலி ஆடியன்ஸ் வரத்து குறைய வாய்ப்பு இருக்குது இந்த சான்றிதழ் மையப்படுத்தி. அப்படி ரெண்டும் இல்லாமல் போயிடுச்சுன்னா ஒரு சில வசனங்களையும் இல்லை காட்சிகளையும் மாற்ற சொல்லுவாங்க, அதை மாற்றுவாங்க. அப்படி மாற்றினா டேரக்டர் நினச்சிருக்க விஷயம் இருக்குல்ல, அது திரையில வராமல் போயிடும். இந்த அன்கட் வெர்ஷன் இருக்கு பாருங்க, அது வெளியாச்சுன்னா அதுக்கப்புறம் அதில் இருக்க சீக்வன்ஸையும் இங்கே வெளியாக இருக்க சென்சார் வெர்ஷன் இருக்குல்ல அதையும் கம்பேர் பண்ணி பல பேரும் பல விதமாக பேச ஆரம்பிச்சிருவாங்க. படம் இந்த அளவு போனது காரணம் இந்த காட்சி தான், அது இங்கெல்லாம் போயிடுச்சு, அது இதுன்னு பல பேர் பேச ஆரம்பிப்பாங்க. இதனால தான் அந்த ஒரு சந்தேகமே ஏற்படுது. ஏன்னா மார்க் ஆண்டனி படத்தோட ட்ரெய்லர் பார்த்துருப்பீங்க, அதில் எஸ் ஜே சூர்யா கேரக்டர் ஒரு டயலாக் ஒன்று சொல்லியிருப்பாப்ல. ஆனால் படத்தில் பார்க்குறப்ப அந்த காட்சி இருந்துச்சு, அவரோட உதடு அசைவுகளும் இருந்துச்சு, ஆனால் அந்த டயலாகை மாற்றிட்டாங்க. எந்த டயலாக்னு புரிஞ்சிருக்கும் நம்புறேன் மார்க் ஆண்டனி படம் பார்த்தவங்களுக்கு. ஸோ இது போல மாற்றங்களுக்கு leo படமும் உட்பட்டுச்சுன்னா லோக்கி அவர்களோட ஹண்ட்ரட் பர்சன்ட் அவுட் இருக்குல்ல, அதை பார்க்க முடியாம போயிடும். பார்க்கலாம் படத்தில் சென்சார் போர்டு எந்த அளவுக்கு கை வைக்க போறாங்கன்னு சொல்லிட்டு. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.